இந்த வீடியோவில் சிலப்பதிகாரத்தில் உள்ள புக் பேக் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதில் சொல்லும் பொருளும் பார்த்துலாம். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல். இதையும் பார்த்துப்போம். நாம நீர்னா அச்சம் தரும் கடல், அலி கருணை. நூல்வெளி பார்க்கலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சிலப்பதிகார பதிகம் கூறுது. இவருடைய காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இது தமிழின் முதல் காப்பியம். இதுக்கு இன்னொரு பெயர்கள் தான் வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்லாம் சொல்கிறாங்க. அதேமாதிரி சிலப்பதிகாரம் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியம்னு சொல்கிறாங்க. இந்த பாடத்தில் வந்து திங்கள், ஞாயிறு, மழை மூணு மூணுத்தையும் புகழ்ந்து பாடியிருக்காங்க. இதோடைய புக் பேக் பார்க்கலாம். கழுத்தில் சூடுவது வந்து தார். கதிரவனுடைய இன்னொரு பெயர் வந்து ஞாயிறு. வெண்குடைங்கிறத பிரிக்க எழுதும்போது வெண்மை கூட்டல் குடைன்னு கிடைக்கும். பொற்கோட்டுங்கிறது வந்து பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலருங்கிறது வந்து கொங்கலர். அவன் கூட்டல் அலிப்போல்ங்கிறது வந்து அவன் அலிப்போல்னு பிரிக்கலாம். Thank you.